உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
கணவனை இழந்து சிங்கிள் பேரண்டாக இருந்து வரும் தன்னை பற்றி அவதூறாக பேசிய யூடியூபர் சித்ரா மீது நடவடிக்கை கோரி மதுரை சைபர் கிரைம் போலீசாரிடம் யூடியூபர் சுமதி புகார் அளித்துள்ளார். மக்கள் பார்வை என்ற யூடியூப் சேனலை நடத்தி வரும் சித்ரா என்பவர் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது பாலியல் சர்ச்சை தொடர்பாக யூடியூபர் சுமதி குறித்து பேசியிருந்தார். இந்நிலையில் ஆதாரமின்றி சித்ரா தன்னை பற்றி அவதூறாக பேசியுள்ளதாக கூறி அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சுமதி புகார் அளித்தார். மேலும் தான் தவறு செய்வதற்கான ஆதாரத்தை அவர் காட்டுவாரா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார்.
ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து நான் இந்த இதில் வந்து சர்வே பண்ணி வரேன். ஒரு குழந்தைய வச்சு என் புருஷன் செத்து 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷத்தோட நான் இந்த இதை ரன் பண்ணி வர்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அப்படி இருந்தும் அவங்க பேசியிருக்காங்க, அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். அப்படி வச்சுருந்தாங்கன்னா அவங்க எனக்கு வந்து நிரூபிக்கணும்.
இப்போ எங்கே வந்திருக்கீங்க? என்ன புகார் கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம், அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும். சொல்லலாட்டு நான் அடுத்தடுத்து நான் மூவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.